நரகத்துக்கு பக்கத்திலே இருக்கிற மாதிரியான ஒரு வெயில், வேர்வையோடு சேர்த்து ரத்தமும் வடிகிற ஒரு ஃபீலு. அதுலேயும் இந்த ரோட் சைடு வேலை பார்க்குறவங்க, குளத்து வேலை பார்க்குறவங்கெல்லாம் அன்ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணுவாங்க. நீர்ச்சத்து குறைஞ்சது போலையும் இருக்கும். அவங்களுக்காக இந்த ரெட் ரைஸ் கஞ்சி செஞ்சு காலையிலேயே ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் சாப்பிட்டு பாருங்களேன். ஃபுல் டே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே ஃபீல் பண்ணுவீங்க. ஈக்குவல் அளவுக்கு ரெட் ரைஸையும் பாசிப்பருப்பையும் தனித்தனியாக ஊற வச்சுக்கிட்டு ரெட் ரைஸ் மட்டும் கொஞ்சம் கொரகொரப்பாக தண்ணி இல்லாமல் மிக்சி ஜாரில் அரைச்சிக்கோங்க. குக்கர் வச்சு ஆயில் சேர்த்து ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், தட்டுன சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சம் கருவேப்பிலை, மல்லித்தழை, புதினா, கொஞ்சம் கறி மசாலா தூள், மஞ்சள் தூள், இதெல்லாம் ராஸ்மெல் போனதுக்கப்புறம் அரை தக்காளி மட்டும் ஆட் பண்ணிவிட்டு அதிகமாக வதங்க விடாமல் லேசாக வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு ஊற வச்சுருந்த பாசிப்பருப்பு சேர்த்து வறுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணி கிண்டிக்கங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் கிண்டுனா போதுமானதாக இருக்கும். மிக்சி ஜாரில் கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருந்த ரெட் ரைஸையும் சேர்த்து கம்மியான அளவு உப்பும் தண்ணியும் சேர்த்துட்டு ஸ்லோ ஃப்ளேமில் ரெண்டு விசில் மூணு விசில் விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணுறதுக்கு கொஞ்சம் முன்னாடி மல்லி இலை தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி இந்த கஞ்சியை சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப சத்தானதும் கூட. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த சம்மரை சமாளிக்கிறதுக்கு இதுபோல் கஞ்சி ஐட்டமாக அதிகமாக எடுத்துக்கோங்க. நீர்ச்சத்து குறையாமல் பார்த்துக்கோங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு டைம் மூணு டைமும் குளிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். கடைகளில் பாட்டிலில் விற்கிற ஜூஸ்களை எடுக்காமல் பழம் ஜூஸ்களாக எடுத்துக்கோங்க. அப்படியே மறக்காமல் ஸ்டவ்வோடு சமைக்கும்போது கொஞ்சம் லவ்வோடையும் சமைச்சு பாருங்கள். சுமாராக இருக்க சமையலும் சூப்பராகவே இருக்கும். இந்த ரெட் ரைஸ் கஞ்சிக்கு என்னென்ன சேர்த்துருக்கேன், எவ்வளோ அளவில் ஆட் பண்ணியிருக்கேங்கிறத டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஃபாலோ பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு பிடிச்ச வீடியோவோடு சந்திக்கிறேன். Thank you.